one oh one point three F M. F M.
C M R Tamil F M புத்தமுது காலை நிகழ்ச்சிகளை கேட்டுக்கொண்டிருக்கின்றீர்கள். தமிழக நிலவரம் தொடர்பாக நாங்கள் அவ்வப்பொழுது தமிழகத்தில் இருந்து மாணவர்கள் மற்றும் சமூக ஆர்வலர்கள், ஊடகவியலாளர்கள், கட்சிகளைச் சேர்ந்தவர்கள் பலருடனான நேர்காணல்களை உங்களுக்கு வழங்கி வந்திருக்கின்றோம். இந்த வழியில் மற்றொரு முக்கியமான ஊடகவியலாளருடன் நாங்கள் பேசிக்கொள்ளப் போகின்றோம். தமிழகத்தில் இருந்து ஊடகவியலாளர் பாரதி தமிழன் அவர்கள் இப்பொழுது எங்களோடு இணைந்து கொண்டிருக்கின்றார். தமிழகத்தில் மூன்றாவது வாரமாக இந்த மாணவர் போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. பல முக்கிய கோரிக்கைகள், குறிப்பாக தமிழினம் அமைப்பதற்கான வாக்கெடுப்பு, பொது வாக்கெடுப்பு ஒன்று நடத்தப்பட வேண்டும். அதுக்கு இந்திய மத்திய அரசாங்கம் அதனை வலியுறுத்தி ஒரு தீர்மானத்தை கொண்டு வர வேண்டும் என்ற அடிப்படையில் இந்த போராட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. இதற்கு வெளிச்சேர்க்கும் முகமாக நேற்றைய தினம் தமிழக சட்டமன்றத்தில் தமிழக முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா அவர்கள் தலைமையில் முன்வைக்கப்பட்ட அந்த பிரேரணை என்பது ஏகமனதாக தீர்மானமாக நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. அதிலே பல விடயங்கள் வலியுறுத்தப்பட்டிருந்தாலும் குறிப்பாக இந்த பொது வாக்கெடுப்பு என்ற விடயம் ஒரு முக்கியமான விடயமாக பார்க்கப்படுகிறது. இந்த வழியில் இந்த விடயம் தொடர்பாக நாங்கள் ஊடகவியலாளர் பாரதி தமிழன் அவர்களோடு பேசிக்கொள்ள போகின்றோம். வணக்கம் பாரதி தமிழன் அவர்களே.
வணக்கம்.
பாரதி, இப்பொழுது நாங்கள் தமிழக நிலவரம் தொடர்பாக தொடர்ச்சியாக அவதானித்து வந்திருக்கின்றோம். தமிழகத்திலிருந்து பலருடனான நேர்காணல்களையும் அங்குள்ள நிலவரம் தொடர்பாக நாங்கள் செவி கண்டிருக்கின்றோம். இருந்த போதிலும் இப்பொழுது இன்றைய நிலவரத்தில் இருக்கக்கூடிய நிலவரங்களை பிரதிபலிக்கும் முகமாக உங்களுடைய கருத்துக்களை அறிந்து கொள்ள விளைகின்றோம். இந்த மாணவர் போராட்டத்தின் மத்தியில் முக்கியமான அவர்களுடைய கோரிக்கைகளுடைய அடிப்படைகளை கொண்டு நேற்றைய தினம் தமிழக சட்டமன்றத்தில் செல்வி ஜெயலலிதா அவர்களால் ஒரு தீர்மானம் ஒன்று நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. இந்த தீர்மானத்தை பொறுத்தவரையில் அது எவ்வளவு தூரம் சமகாலத்தில் முக்கியத்துவம் வாய்ந்தது அல்லது வலுவுள்ளது என்ற விடயம் தொடர்பாகவும் இந்த மாணவர் போராட்டத்தினுடைய பிரதிபலிப்பு தொடர்பாகவும் சொல்லிக்கொள்ள முடியுமா?
நிச்சயமாக இந்த தீர்மானம் வரவேற்கத்தக்கது என்பதோடு இல்லாமல் வரலாற்றிலே ஒரு முக்கியத்துவம் பெறும் என்று நம்புகிறோம்.
ம்ஹும்.
சில பேர் இந்த தீர்மானத்தை விமர்சிக்கின்ற வகையில் இது அரசியல் லாபத்திற்காகவும் மத்திய அரசுக்கு நெருக்கடி தரக்கூடியதாகவும் தமிழக மக்களுடைய உணர்வுகளை பிரதிபலிக்கக்கூடியது என்று பல்வேறு கருத்துக்களை இந்த தீர்மானத்தின் அடிப்படையில் சொன்னாலும் கூட தமிழக சட்டமன்றத்தில் ஒருமனதாக இப்படிப்பட்ட ஒரு தீர்மானம் என்பது நிச்சயமாக மத்திய அரசாங்கத்தை ஒரு நெருக்கடியை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பாக அமையும் என்று நம்புகிறோம்.
ம்ஹும். ம்ஹும். ம்ஹும்.
மாணவர் போராட்டங்கள் வலுவடைந்திருப்பதும் ஒரு தன்னெழுச்சியான மாணவர் போராட்டத்துடைய விளைவாக தமிழ் உணர்வு என்பதும் பெரிய அளவில் தமிழ்நாட்டில் எழுந்திருப்பதனுடைய விளைவுதான் இந்த தீர்மானம் என்று கருதுகிறோம்.
ம்ஹும். இந்த மாணவர் போராட்டம் தொடர்பாக நாங்கள் தொடர்ச்சியாக அவதானித்து வந்திருக்கிறோம். இந்த இவ்வாறு ஒரு பெரிய அளவில் ஒரு பரிணாமம் பெற்ற அளவில் மாணவர் போராட்டம் இடம்பெறுமா என்று கூட பலர் நினைத்து பார்த்திருக்கவில்லை. அந்த அவ்வாறான ஒரு சூழ்நிலையில் இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இதுவரை இன்றைய தினம் வரை இருக்கக்கூடிய நிலவரத்தை அவதானிக்கின்ற பொழுது மாணவர்கள் இந்த போராட்டத்தை தொடர்ச்சியாக முன்னெடுப்பதில் எவ்வளவு தூரம் உறுதியாக இருக்கிறார்கள்?
இல்ல, இது நிறைய அக்கறையும் கவலையும் கொண்ட ஒரு கேள்வியாகத்தான் நான் பார்க்கிறேன்.
ம்ஹும்.
காரணம், மாணவர்கள் ஒரு தன்னெழுச்சியாக ஒரு போராட்டத்தை ஆரம்பித்து நல்லபடியாக நடத்தி வந்திருக்கிறார்கள். எந்த இடத்திலையும் சமரசம் செய்து கொள்ளாமல் பெருவாரியான போராட்டத்தை தந்திருக்கிறார்கள்.
ம்
நேற்றைக்கு திருச்சியிலே காங்கிரஸ் கட்சிக்காரர்கள் மாணவர்கள் மீது தாக்குதல் நடத்தி என்பது என்பது மிக ஒரு மோசமான ஒரு விஷயம். இன்றைக்கு தமிழ்நாட்டில் பெருவாரியான மக்கள் அதை கண்டிக்கிறார்கள்.
ம்
மாணவர்களுடைய இந்த போராட்டம் அடுத்த கட்டத்தை நோக்கி எப்படி நகரும் என்கிற பொழுது சில கவலைகளான கேள்விகளும் வருகிறது.
ம்
மாணவர்களுடைய போராட்டம் ஒரு குழுவாக வலுவாக இருந்த நிலையில் இன்றைக்கு தனித்தனியாக போராட்டங்கள் என்றக்கூடிய வகையில் இந்த போராட்டம் வலு விளந்து கூடும் விளக்க கூடுமா எனக்கூடிய ஒரு பயம் இருக்கிறது.
ம்
அதற்கு அப்படியான ஒரு நிலைமை அடையக்கூடாது என்பதற்காகத்தான் மதுரையிலே மாணவர் அமைப்புகளுடைய ஒருங்கிணைப்பு கூட்டம் நடந்திருக்கிறது.
ம்
நாளைக்கு சென்னையிலும் அது போன்ற ஒரு கூட்டத்தை நடத்துவதற்கான முயற்சிகளை செய்து கொண்டிருக்கிறார்கள்.
ம்
மாணவர் போராட்டம் என்பது தமிழகத்துக்கு கிடைத்த மிகப்பெரிய வரம் என்ற நிலையில் தனித்தனியாக அந்த போராட்டம் பலமிழந்து போகக்கூடாது, அது ஒற்றுமையாக தொடர வேண்டும் என்பதற்கான முயற்சிகள் தமிழகத்தில் ஆங்காங்கே நடைபெற ஆரம்பித்திருப்பது ஒரு ஆறுதலான செய்தி.
ம். இப்பொழுது நீங்கள் குறிப்பிட்டது போல இந்த மாணவர் போராட்டம் என்பது தனித்தனியாக இடம்பெறப் போவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லுகிறீர்கள். அதுக்குரிய காரணம் என்ன? அவர்கள் அவர்களுக்கு இடையில் இந்த கோரிக்கைகள் அடிப்படையில் ஒரு இணக்கப்பாடு அல்லது ஒருமைப்பாடு இல்லை என்பது காரணமா, அல்லது ஒருங்கிணைப்பு இல்லை என்பது காரணமா?
ஒருங்கிணைப்பு கோரிக்கைகளை பொறுத்தவரையில் வேறுபாடுகள் இருப்பதாக நான் காணவில்லை. ஒருங்கிணைப்பு இல்லாததுதான் தனக்கு தானே தனிப்படியாக ஒரு அவரவர்களுடைய தொடர்புகளை வைத்து போராட்டங்களை நடத்தக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படுகிறார்கள்.
ம்.
அந்த ஒருங்கிணைப்பை ஏற்படுத்திவிட்டால் ஒரு குரலில் இவர்களுடைய மாணவர்களுடைய போராட்டம் நிச்சயம் ஒலிக்கும்.
இந்த மாணவர் போராட்டத்தை இப்பொழுது தமிழர்கள் சார்ந்து பார்க்கின்ற விடயம் ஒன்றாக இருந்தாலும் கூட இப்பொழுது இலங்கை அரசாங்கத்தினுடைய நிலைப்பாட்டில் இருந்து இன்னொரு வியூகத்தில் நாங்கள் பார்க்கின்ற பொழுது இந்த போராட்டம் என்பது கட்சிகளுடைய பின்னணியோடு நடத்தப்படுகிறது என்ற குற்றச்சாட்டு முன்வைக்கப்படுகிறது. இன்னொன்று, புலம்பெயர்ந்து வாழுகின்ற ஈழத்தமிழர்களால் இவ்வாறான போராட்டங்கள் தூண்டிவிடப்பட்டிருக்கின்றன என்ற குற்றச்சாட்டு முன்வைக்கப்படுகிறது. ஏற்கனவே நீங்கள் குறிப்பிட்டிருக்கிறீர்கள், அதாவது கட்சி சார்பில்லாமல் எந்த விடயத்திலும் விட்டுக் கொடுப்பில்லாமல் அவர்கள் இந்த போராட்டத்தை முன்னெடுக்கிறார்கள் என்று. உங்களை பொறுத்தவரையில் இவ்வாறான குற்றச்சாட்டுகள் தொடர்பாக உங்கள் ஊடகவியலாளர் அடிப்படையில் உங்களுடைய கருத்து என்ன?
இது இங்குள்ள தமிழகத்தில் உள்ள சுப்பிரமணியன் சாமி போன்ற அரசியல் அடையாளங்கள் இல்லாதவர்கள், இந்த போராட்டங்களுடைய தன்னெழுச்சியை கண்டு பயப்படுகிறவர்கள், இந்த போராட்டம் எல்லாம் தன்னெழுச்சியாக வந்தது என்றால் தங்களுடைய பொய்களும் தங்களுடைய இனப்படுகொலையினுடைய கோரமுகங்கள் வெளியே வந்துவிடும் என்ற அச்சத்தினால் இந்த போராட்டத்தை கொச்சைப்படுத்த முயற்சிக்கிறார்கள்.
ம் ம்
நாங்கள் அறிந்த வரையில் கண்ட வரையில் இந்த போராட்டங்களுடைய பின்னணியில் கட்சிகளோ வேறு இயக்கங்களோ பெரிய அளவில் இருப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை.
ம்
காரணம், இந்த மாணவர்கள் அரசியல் பின்னணி எல்லாம் பெரிய அளவில் இல்லாமல் தன்னுடைய இன உணர்வின் காரணமாக தன்னெழுச்சியாக தூண்டப்பட்டுதான் இத்தனை நாட்கள் இந்த போராட்டத்தை நடத்தி வருகிறார்கள்.
ம்
இன்னொரு விஷயத்தை இங்க நம்ம என்ன குறிப்பிடணும்னா, இந்த போராட்டத்தை வெளிப்படையாக விமர்சிப்பதற்கு தகுதியானவர்கள் இங்கு இல்லை. இன்றைக்கு இந்த விமர்சனங்களை இலங்கை அரசாங்கத்துக்கு ஆதரவானவர்களும் இலங்கை அரசாங்கத்துடைய சம்பந்தப்பட்டவர்கள் என்றால் மாணவர்களுடைய போராட்டத்தை இவர்கள் தூண்டுகிறார்கள்.
ம்
தமிழ்நாட்டிலே காங்கிரஸ் கட்சி இது போன்ற ஒரு நிலையை எடுக்கிறது.
ம்
இந்த போராட்டத்தை மற்ற சில கட்சிகள் சிறு குழுக்கள் நடத்துகின்றன.
ம்
மாணவர்களை அப்படி யாராவது தங்களுடைய விருப்பங்களுக்கு நடத்தக்கூடிய நிலையில் மாணவர் போராட்டங்கள் இல்லை என்று நம்புகிறோம்.
ம் இப்பொழுது இந்த இந்த போராட்டத்தை அவதானிக்கின்ற பொழுது இந்த போராட்டத்தினுடைய விளைவுதான் எவ்வாறு இருக்க போகிறது என்ற கேள்வி இருக்கிறது. ஏனென்றால் அவர்களுடைய கல்வி இதன் காரணமாக பாதிக்கப்படும் என்ற கருத்துக்கள் முன்வைக்கப்படுகின்றன. அது யதார்த்தமாக கூட இருக்கின்ற ஒரு விடயமாக இருக்கிறது. ஆகவே எவ்வளவு தூரம் இதே வேகத்தில் இதே உத்வேகத்தோடு அவர்களால் தொடர முடியும் என்ற கேள்வி எல்லாம் முன்வைக்கப்படுகிறது. ஆனால் இதனுடைய விளைவு எவ்வாறு இருக்க போகிறது? மத்திய அரசை நோக்கி அவர்களுடைய இந்த கோரிக்கைகளை எவ்வளவு தூரம் அவர்கள் செவிசாய்க்கக்கூடிய வாய்ப்பு இருப்பதாக நீங்கள் கருதுகின்றீர்கள்?
யதார்த்தமாக சொல்ல போனால் இது மிகுந்த மதிப்புள்ள ஒரு கேள்வி. ஏனென்றால் மாணவர்கள் தன்னெழுச்சியாக தெருவுக்கு வந்திருக்கிறார்கள், போராட்டங்களை நடத்துகிறார்கள்.
ம்
இவர்களுக்கு ஒரு பெரிய பின்னணியோ பின்புலமாகவோ இன்றைக்கு எந்த அமைப்புகள் ஏதேனும் இல்லை.
ம்
இவர்களுடைய ஒருங்கிணைப்பு என்பதை இப்போதுதான் வலுப்பட ஆரம்பித்திருக்கக்கூடிய நிலையில் இவர்களுடைய போராட்டம் எதை நோக்கி நகரக்கூடும்?
ம்
இவர்களுடைய கோரிக்கைகளுக்கு காரணமாக ஒரு சட்டமன்றத்திலே ஒரு தீர்மானம் வந்திருக்கிறது.
ம்
சென்னையிலே ஐபிஎல் கிரிக்கெட்டிலே சிங்களவர்கள் யாரும் விளையாடக்கூடாது என்ற நிலையிலே வந்திருக்கிறது.
ம்
மத்திய அரசாங்கம் தொடர்ந்து தமிழர்களையும் தமிழர்களுடைய உணர்வுகளையும் புறக்கணிக்கின்ற வேலையை நிறைய செய்திருக்கிறது. இந்த போராட்டத்தை அவர்களை நோக்கியான நெருக்கடி, இதுக்கு இன்னொரு பெரிய ஆறுதலான விஷயம், தமிழகத்திலே திமுகவினுடைய ஆட்சி நடைபெறவில்லை.
ம்
ஏனென்றால் கொத்து கொத்தாக கொலைகள் நடந்த பொழுது இப்படியான ஒரு தன்னெழுச்சி போராட்டங்கள் நடக்கவில்லை.
ம்
இன்றைக்கு தமிழகத்தை ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய அரசாங்கம் இந்த போராட்டங்கள் மீது ஒரு மென்மையான போக்கை தான், போராட்டங்களை அடக்கி ஒடுக்கிவிடக்கூடிய ஒரு மனநிலையில் அரசியல் சூழலில் அதிமுக அரசாங்கம் இல்லாதது என்பது கூட இந்த போராட்ட சூழலுக்கு யதார்த்தமாகவும் ஏதுவாகவும் அமைந்திருக்கிறது.
ம் ம்
இத்தகைய நிலையில் இந்த போராட்டம் என்று தன்னுடைய கோரிக்கைகளை வென்றெடுக்க வென்றெடுக்க வேண்டும் என்றால் இன்னும் வலுப்பட வேண்டும். அது இன்னும் வலுப்படக்கூடிய நிலையிலே, ஏனென்றால் மத்தியிலே ஆட்சியில் இருப்பவர்கள் கூட தங்களுடைய அரசியல் லாபங்களைத்தான் கணக்கிட்டுக் கொண்டிருக்கிறார்கள்.
ம்
அரசியல் லாபங்களை கணக்கிடக்கூடிய நிலையிலே இன்றைக்கு இருக்கக்கூடிய நிலையிலே வரக்கூடிய பாராளுமன்ற தேர்தலில் காங்கிரஸ் கட்சி என்பது மிக மோசமான ஒரு தோல்வியை சந்திக்கும். காங்கிரசுடன் கூட்டணி வைப்பதற்கு இன்றைக்கு அரசியல் கட்சிகள் யோசிக்கக்கூடிய ஒரு அரசியல் நிலை இருப்பதை மாணவர் போராட்டங்கள் இன்னும் வலுப்படுத்த முடியும்.
ம்
அப்படியான ஒரு போக்குதான் இன்றைக்கு இருக்கே தவிர இந்த மாணவர் போராட்டங்களால் மிகப்பெரிய தீர்வுகள் உடனடியாக கண்ணுக்கு முன்னாடி தெரியல.
ம்.
இந்த ஊடகங்களை பொறுத்த ம் இந்த இந்த ஊடகங்களை ஊடகங்களை பொறுத்தவரையில் இவ்வளவு தூரம் இந்த மாணவர் போராட்டம் தொடர்பாக அல்லது யதார்த்த நிலவரங்களை, உண்மை தகவல்களை மக்கள் மத்தியிலே கொண்டு செல்வதற்கு முனைப்போடு செய்யப்பட்டு வருகிறார்கள் என்றால், நாங்கள் முன்னர் கூட அங்கே இருக்கக்கூடிய ஊடகங்களுடைய நிலவரத்தை பார்த்திருக்கிறோம்.
ஏன்னா போராட்டம் வலுவா இருக்கு. சொல்லுங்க ஐயா.
உங்கள் உங்களை பொறுத்தவரையில் இப்பொழுது ஒரு ஊடகவியலாளர் என்ற அடிப்படையில் நீங்கள் இதனை தற்போது எவ்வாறு கணிப்பிடுகிறீர்கள்?
பெரும்பாலான ஊடகங்கள் ஆங்கில ஊடகங்களை தவிர்த்து தமிழ் ஊடகங்கள், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தமிழ் ஊடகங்கள் இந்த போராட்டத்தை நல்ல அளவிலே மக்களிடத்திலே கொண்டு செல்கிறது.
ம் ம்
ஆங்கில ஊடகங்களிலே இதற்கான மக்களிடம் கொண்டு செல்லக்கூடிய பணியை ஆங்கில ஊடகங்கள் குறைத்தே செய்து வருகின்றது.
ம்
தமிழ் ஊடகங்களை பொறுத்தவரை அது காட்சி ஊடகமாகட்டும் அச்சு ஊடகமாகட்டும் மக்களிடத்திலே மாணவர் போராட்டங்களை நல்ல முறையில் மிக பிரமாதமான வகையிலே தான் வெளிப்படுத்துவதாகவே நாங்கள் பார்க்கிறோம்.
ம் இன்னொரு விடயத்தில் நாங்கள் பார்க்கின்ற பொழுது மக்களை பொறுத்தவரையில் இந்த மாணவர்களுடைய போராட்டத்தின் இன்னொரு விடயம், அவர்கள் இந்த போராட்டம் முன்னெடுக்கப்படுகின்ற வழிமுறை குறித்து அவர்கள் விளக்குகின்ற பொழுது மக்கள் மத்தியில் அனைத்து மட்டங்களிலுமே ஒரு விழிப்புணர்ச்சி ஏற்படுத்துவதுதான் தங்களுடைய நோக்கமாக இருக்கிறது. அதனை நோக்கித்தான் அடுத்த கட்ட நகர்வுகள் எல்லாம் முன்னெடுக்கப்படுகின்றன. அது கலை சார்ந்தோ அல்லது அறிவியல் சார்ந்தோ இந்த விடயங்களை மக்கள் மத்தியிலே எடுத்துச் செல்ல வேண்டும் என்பது தங்களுடைய முனைப்பாக இருப்பதாக சொல்லியிருக்கிறார்கள். இந்த விடயத்திலே மக்கள் மத்தியில் விழிப்புணர்வு என்ற அடிப்படையில் பார்க்கின்ற பொழுது இந்த போராட்டங்கள் எவ்வளவு தூரம் வலுச்சேர்த்திருப்பதாக நீங்கள் கணிப்பிடுகிறீர்கள்?
பெரும்பாலான மக்களுக்கு எதற்காக மாணவர்கள் போராடுகிறார்கள் என்ற விஷயம் போய் சேர்ந்திருக்கிறது முதல்ல.
ம்ஹும்.
அடுத்ததாக பல்வேறு பகுதிகளில் மக்கள் தானாகவே முன்வந்து இதே கோரிக்கைகளுக்காக ஒரு ஆர்ப்பாட்டம், ஒரு போன்ற நிகழ்ச்சிகள் தமிழ்நாட்டு தமிழ்நாட்டினுடைய கிராமங்களில் தொடர்ந்து நகரங்கள் வரை இன்று வரை தொடர்ந்து கொண்டிருக்கிறது.
ம்ஹும்.
மாணவருடைய போராட்டம் என்றது ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தவும் நிச்சயமாக பயன்பட்டிருக்கிறது, பயன்பட்டுக் கொண்டிருக்கிறது.
ம்ஹும். ம்ஹும். அவை நன்றி பாரதி தமிழன் அவர்களே. தமிழக நிலவரம் தொடர்பாகவும் மாடக்கூடிய இந்த போராட்டம் தொடர்பாகவும் உங்களுடைய கருத்துக்களை ஊடகவியலாளர் என்ற அடிப்படையில் எங்களோடு பரிமாறிக்கொண்டமைக்கு கனேடிய நேயர்கள் சார்பில் உங்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு இப்பொழுது விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
உங்களுக்கும் நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம். தமிழகத்தில் இருந்து பிரபல ஊடகவியலாளர் பாரதி தமிழன் அவர்கள் கலந்து கொண்டு தமிழக நிலவரம் தொடர்பான கருத்துக்களை எங்களோடு பரிமாறிக்கொண்டார். தொடர்ந்தும் நாங்கள் அவ்வப்பொழுது தமிழக நிலவரம் தொடர்பான விவரங்களை நேயர்களோடு பகிர்ந்து கொள்வோம்.
one oh one point three F M. F M.